என்ன கான்செப்ட் எடுக்கிறது டால் பாய் வர்சஸ் ஷார்ட் கேர்ள் ரொம்ப பழசாக இருக்கே ம் ஏ ராஜி நாளைக்கு ஷூட்டுக்கு கான்செப்ட் தான் சொல்றீ ஃபஸ்ட்டு கடைக்கு பின்னே ஆலோசிக்க சாப்பிடு ம் சரி ஓகே வேற என்ன எடுக்கலாம் எல்லா கான்செப்டும் எடுத்துட்டானுங்க இன்னும் என்னதான் தான் அப்படி மிச்சம் இருக்கு இன்னும் சாப்பிடல கான்செப்ட் பயங்கரமா இருக்கணும் ராஜி யோசிச்சு பாரு ஃபஸ்ட்டு சாப்பிடு

நீழா என் பாதி நீயா நீ தெரியாதடி நீ சிரிச்சாம் ஒரு நொடி கூட போன முடிய முடியாதடி காதலி ஏட்டா ஏட்டா

என்னடா பொண்டாட்டி கால வேலை யோசிக்கிறவன் கல்யாணம் பண்ணவே தகுதி இல்லாதவன் அதுவும் இல்லாம இன்னைக்கு பிடிச்ச வேலையை பார்க்க போறேன்னா அதுக்கு முக்கிய காரணம் நீதான் கண்டிப்பா